நாடு என்ன நிலைமையில போய்கிட்டுருக்கு அப்படின்றத கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேறீங்க மக்கள்லாம். வீடு அறத்தை கடைப்பிடிச்சா தான் நாடு அறத்தை கடைப்பிடிக்கும். வீட்டில் யாருமே அறத்தை கடைப்பிடிக்க மாட்டேறீங்க. ஒரு தொழிலில் அறத்தை கடைப்பிடிக்க மாட்டேறீங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் அறத்தை கடைப்பிடிக்க மாட்டேறீங்க. ஓட்டு கூட காசு வாங்கிட்டு தான் போடுறீங்க. ஒரு நீதியை, ஒரு தர்மத்தை மக்களாகி நீங்கள் கடைப்பிடிக்காட்டினா உங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய எம்எல்ஏ எம்பி எப்படி கடைப்பிடிப்பான்? உங்கள்கிட்ட இருந்து போகக்கூடிய அரசு ஊழியர் எப்படி கடைப்பிடிப்பான்? எல்லா தப்பும் மக்களாகிய உங்கள்கிட்ட வச்சுட்டு மாற்றம் வரும்னா எப்படி வரும்? சாதாரண கூலி தொழிலாளியான நீங்கள் உண்மையாக உருப்படியாக சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்களா? அங்கே ஓபி அடிக்க தான் பார்க்குறீங்க, டைம் பாஸ் பண்ண தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அந்த தவறை சுட்டி காட்டுனா அவரை பெரிய அளவில் பொருளாதார பாதிப்புக்கு ஆளாக்குறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. இது சாதாரண கூலி தொழிலாளி மட்டும் இல்லை, அரசு ஊழியர்கள் எப்படி இருக்கீங்க? மக்கள் பணத்தில் தான் சம்பளம் வாங்குற நீங்கள் மக்களை நாயோட கேவலமாக நடத்துகிறீங்க, பெரிய அமௌண்ட்டாக லஞ்சம் வாங்குறீங்க. உங்கள் தவறை சுட்டி காட்டக்கூடிய மக்களை வீணாக அலக்குழி பண்ணுறீங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் மாறாமல் எதுவுமே மாறாது. நீங்கள் மாறி ஆக வேண்டிய கட்டாயத்தில் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட்டு குடும்பம் ஒழிச்சிட்டிங்க. இன்றைக்கி கணவன் மனைவி கூட ஒற்றுமையாக வாழ்கிறதில்ல. வீட்டுக்குள்ளேயே கணவனும் மனைவியும் எதிரியாக வாழக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகள் கடமைக்கு அப்பா அம்மாட்ட வாழ்கிறக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட குழந்தைகள் தலைமுறையை, இளைஞர்கள் தலைமுறையை உருவாக்கி வச்சுருக்கோம். இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட இந்த குடும்பம்ன்ற கட்டமைப்பு டோட்டலாக ஒழிஞ்சிரும். திருமணத்தின் மீதான அவநம்பிக்கை பெருகிரும். வெறும் காமத்திற்காக கல்யாணம்ன்ற நிலை ஒழிக்கப்படணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் மூலமாக சகல ஐஸ்வர்யத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கி உருவாக்கிட்டு இருக்காங்க. தான் கடமை எதுவும் செய்யக்கூடாது, ஆனால் தன்னுடைய கணவன் ஐஸ்வர்யவானாக இருக்கணும். ஐஸ்வர்யவானான கணவனுக்கு நம்ம பெர்ஃபெக்டான ஒரு மேட்சாக கூட செயல் ரீதியாக நான் சொல்கிறேன், நான் அழகையோ இல்லை பணத்தையோ பற்றி பேசலை, செயல் ரீதியாக இருக்க சொல்கிறேன். அது கூட இருக்க நீங்கள் தயாராக இல்லை. ஆக மொத்தம் மக்களாகிய நீங்கள் மிகப்பெரிய களவாணிக்காரத்தனம், மொள்ளமாரித்தனம், புறம்போக்குத்தனம், இதை காசு விஷயத்துலையும் சரி, காம விஷயத்துலையும் சரி, காதல் விஷயத்துலையும் சரி, தொழில் விஷயத்துலையும் சரி, சமூக விஷயத்துலையும் சரி, அரசு சார்ந்த விஷயங்களையும் சரி செய்ய தொடங்கிட்டீங்க. இது வளர வளர உங்களுடைய சந்ததிக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுத்தும். உங்களுடைய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் மாறி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இல்லாட்டினா உங்கள் சந்ததியை நீங்களே தற்கொலை பண்ண வைக்கிற மாதிரி, நீங்களே அழிக்கிற மாதிரி, நீங்களே நரகத்துக்கு தள்ளுற மாதிரி கொடுமையான ஒரு விஷயம். நீங்கள் இப்போ மாறணும், வேறு வழி இல்லை. உங்களுக்காக இல்லை, உங்கள் சந்ததிக்காக. இப்போ சொத்து எதுக்காண்டி சேர்த்துருக்கீங்க? எதுக்காண்டி வேலை பார்க்குறீங்க, உழைக்கிறீங்க? உங்கள் குடும்பம் பிள்ளைகளை பார்க்கணும் தானே பண்ணுறீங்க. இந்த நிலை அறம் சார்ந்ததாக இருக்கணும். தனி மனிதன் மன்னனாக இருந்த பொழுது இந்த அறம் கடைபிடிக்கப்பட்டது. இன்றைக்கி உங்கள்கிட்டருந்து போனவன் எல்லா அறத்தையும் கடைப்பிடிக்கலைன்னா காரணம் என்ன? நீங்கள் அறத்தை கடைப்பிடிச்சாத்தால சரியாக வரும். விதை ஒன்று போட்டால் செடி ஒன்றா முளைக்கும். உங்கள்கிட்ட ஒழுங்குமுறை அவசியமாக வேணும், அறம் அவசியம் வேணும். அறக்கல்வி நிலையங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மதம் இல்லாட்டினா அறக்கல்வி நிலையம் சரியாக வராது. அந்த மதத்தில் மூட நம்பிக்கைகள் வேரூன்றி போச்சு. சுயநலவாதிகளும் கயவர்களும் அந்த காவியுடை அணிந்து மக்களுக்கு ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவனின் மீதும் உள்ள நம்பிக்கையை சிதறடிச்சிட்டாங்க, சிதைத்து விட்டார்கள். அந்த நிலை மாறணும். அதுக்காகத்தான் இந்து மதத்தில் சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்றதுக்காக கான்மீகம் என்ற நியோ இந்து மதம், அதாவது இந்து மதத்தோட சீர்திருத்த வெர்ஷன் கான்மீகம் துவங்கப்பட்டிருக்கு.